நம் பிரபஞ்சம் போலவே வேறு ஒரு பிரபஞ்சத்துல, நம் பூமியைப் போலவே வேறு ஒரு பூமியில உங்களைப் போலவே இருக்கும் ஒருவன் வாழ்கிறான். ஆனால் அவன் உங்களைப் போல ஒரு ஐடி ஊழியன் அல்ல, அவன் நீங்கள் ஆக நினைத்த கிரிக்கெட் பிளேயர். அவன் உங்களைப் போல ஒரு இன்ஜினியர் அல்ல, நீங்கள் ஆக நினைத்த சினிமா இயக்குனர். இவ்வளவு ஏன், நம் பூமியில் 7 வகுப்பில் கணக்கு வாத்தியாரிடம் அடி வாங்கிய முத்து, அந்த பூமியில் ஒரு கணக்கு வாத்தியார். முத்துவின் கணக்கு வாத்தியார் அங்கே மாணவர். அவர் முத்துவிடம் அடிவாங்கிக் கொண்டு இருக்கிறார். இதேபோல் ஒரு பிரபஞ்சம் அல்ல, பல ஆயிரம் பிரபஞ்சங்களை அடுக்கிக் கொண்டே போனால் ஏதோ ஒன்றில் நீங்கள்தான் ஒரு நாட்டின் பிரதமர். ஏன் பணமதிப்பிழப்பு நடவடிக்கை எடுத்தீர்கள்? ஏன் ஜிஎஸ்டி வரி அதிகமாக உள்ளது என்று மக்கள் உங்களை திட்டிக் கொண்டிருக்கிறார்கள்? இதைத்தான் அறிவியலில் multiverse theory, அதாவது பல்லண்ட கோட்பாடு என்று அழைக்கிறார்கள். சாத்தியமுள்ள பிரபஞ்சங்களின் அனுமானிக்கப்பட்ட தொகுப்பாக பார்க்கப்படும் இதற்கு இணை பிரபஞ்சங்கள், பிற பிரபஞ்சங்கள், மாற்றுப் பிரபஞ்சங்கள் என்றெல்லாம் பெயர்கள் உண்டு. ஹாலிவுட் படங்களில் இதை கருவாகக் கொண்டு பல நூறு படங்கள், டிவி நாடகங்கள் வந்திருக்கின்றன. நிறைய கதைகள் எழுதப்பட்டுள்ளன. தமிழில் வந்த இரண்டாம் உலகம் படம் கூட கிட்டத்தட்ட இந்த பல்லண்ட கோட்பாட்டை தழுவி வந்ததுதான். என்ன, அங்கே இன்னொரு உலகம் நம் பிரபஞ்சத்துக்கு உள்ளேயே இருப்பதாக காட்டப்பட்டது. இந்த பல்லண்ட கோட்பாடு மிகவும் சுவாரஸ்யமான விஷயமாக இருந்தாலும் இன்றும் பல அறிவியலார்களால் இது ஒரு ஃபாண்டசியாக, அதீத கற்பனையாக, அறிவியல் புனைவாக மட்டுமே பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இது சாத்தியம் என்றால் இதன் இருப்பு எப்படி இருக்கும்? இணை பிரபஞ்சங்கள் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது இந்த மூன்று வகைகளில் ஏதேனும் ஒரு வகையில்தான் இருக்கும் என்று கூறுகிறது அறிவியல். சாத்தியம் ஒன்று, குமிழி பிரபஞ்சங்கள் அல்லது சின்ன கருந்துளை பிரபஞ்சங்கள். இந்த மாதிரியின்படி நம் மொத்த பிரபஞ்சமும் ஒரு குமிழி வடிவில் பபிள் யூனிவர்ஸ் இருக்கின்றது என்று எடுத்துக்கொண்டால் நம் குமிழியைப் போன்றே பல நூறு குமிழிகள் இருக்கவும் வாய்ப்பிருக்கிறது. அவை ஒவ்வொன்றும் இணை பிரபஞ்சங்கள்தான். ஆனால் அவை அனைத்தும் நெடுந்தொலைவில் இருப்பதால் நம்மால் அதை காணவே முடியாது. அப்படி உருவான பிரபஞ்சங்களுக்கு நம்முடையதிலிருந்து மாறுபட்ட இயற்பியல் விதிகள் கூட இருக்கலாம். இப்படி இல்லை என்றால் இணை பிரபஞ்சங்கள் உருவாகாமல் சின்ன கருந்துளைகளுக்கு பேபி பிளாக் ஹோல்ஸ் உள்ளேயே இன்னமும் அடைபட்டுக் கொண்டிருக்கலாம். நம் பிரபஞ்சத்தைப் போன்ற ஒரு பிரபஞ்சம் உருவாக, அதில் பூமி போன்ற ஒரு கிரகம் உருவாக தேவையான சூழ்நிலைகள் இன்னமும் ஏற்படாமல் இருக்கலாம். சாத்தியம் 2, அடுக்குகள் மற்றும் கூடுதல் பரிமாணங்கள். மனிதனைப் பொறுத்தவரை அவனால் 3 பரிமாணங்களை மட்டுமே உள்வாங்க முடிகிறது. அதைத் தாண்டி அவனால் கிரகித்துக் கொள்ள முடியவில்லை. நம் பிரபஞ்சம் 3 பரிமாணங்களை கொண்டது என்னும்போது அது ஏன் பல பரிமாணங்கள் கொண்ட ஒரு மிக பெரும் பிரபஞ்சத்தின் ஒரு சிறு பகுதியாக இருக்கக்கூடாது? இந்த கோட்பாட்டின்படி 3 பரிமாணங்களைக் கொண்ட நம் பிரபஞ்சத்தைப் போலவே பல நூறு பிரபஞ்சங்கள் அந்த மிக பெரும் பிரபஞ்சத்தின் உள்ளே இருக்கின்றன என்கிறது இந்த கோட்பாடு.
இதை புரிந்து கொள்ள ஒரு எளிய விளக்கம். நிறைய பக்கங்கள் கொண்ட செய்தித்தாளை கைகளில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் ஒவ்வொரு தாள்களும் ஒரு பிரபஞ்சம் என்று எடுத்துக்கொண்டால், அதை கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் அமர்ந்திருக்கும் இடம்தான் அந்த மிக பெரும் பிரபஞ்சம். இந்த பெரிய பிரபஞ்சத்துக்கு 9 பரிமாணங்கள் வரை இருக்கலாம் என்கிறார்கள். சாத்தியம் 3. நிகழ்வுகளால், நாம் எடுக்கும் முடிவுகளால் உருவாகும் பல உலகங்கள். இந்த கோட்பாட்டை விளக்க நம் 12B படம் ஒரு சிறந்த உதாரணம். ஷாம்பஸ்டில் ஏறினால் ஒரு கதை, ஏறாவிட்டால் ஒரு கதை என்று இரண்டு கதைகளை காட்டுவார்கள். அதேபோல நீங்கள் செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்யாமல் விட்டதால் உங்கள் வாழ்க்கை வேறு திசையில் பயணித்திருக்கலாம். அதே சமயம் அதை செய்த உங்களின் இன்னொரு வெர்சன் வேறு பாதையில் வேறு ஒருவனாக பயணித்துக் கொண்டிருக்கலாம். அந்த ஒருவனின் வாழ்க்கை வேறு பிரபஞ்சத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே பார்த்த கணக்கு வாத்தியார் எடுத்துக்காட்டை கூட இதற்கு பொருத்தி பார்த்துக் கொள்ளலாம். இப்படி நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளுக்கும் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் நம் வாழ்வில் மாறுதல்கள் ஏற்படுகின்றன. ஆனால் நாம் ஒரேயொரு வாழ்க்கையை மட்டும் வாழ்ந்து கொண்டிருப்பதால் நம் இன்னொரு வெர்சனின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நமக்கு தெரிவதில்லை. இதற்கு ஆதரவாக மர்ஃபியின் கோட்பாடான Murphy's law, anything that can happen will happen, சுருக்கமாக எதுவும் நடக்கும் என்பதை எடுத்து பேசுகிறார்கள். இப்படி நிறைய சாத்தியக்கூறுகள் கொண்ட பல வினைகள் வெவ்வேறு பிரபஞ்சங்களாக கிளைகளாக விரிந்து உருவாக வழிவகுக்கிறது.